குரு பெயர்ச்சியில் அடுத்து நம்ம இது வரைக்கும் மேச ரிஷபம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம மிதுன லக்னத்துக்கு பார்ப்போம். மிதுன லக்னத்துக்கு 8ஆம் இடம் அஷ்டம ஸ்தானத்தில் வந்து உட்காந்துறாரு. அஷ்டம நேரத்தில் உத்தராட 2ஆம் பாதத்தில் சூரியனோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சூரியன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 1 2 3ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு. 3ஆம் வீட்டு அதிபதியோட நட்சத்திரத்துல குரு 8ஆம் வீட்டு அதிபதி உட்காராரு. அப்போ 3க்கு எது 8ஆம் இடம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் இங்க இருக்கு. 4 5 6 1 2 3 4 5 6. அப்போ 3க்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். சரிங்களா? அப்போ 1 2 3 4 5 6 7 8 8ஆம் இடத்தோட அந்துக்கு 8ஆம் இடத்தோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு அஷ்டம ஸ்தானத்துல. இப்போ 8ஆம் இடம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ guru peyarchi ஆனதுக்கப்புறம் குரு உங்களுக்கு வந்து திசா புத்தி அந்தரமும் சூட்சமும், அதாவது முக்கியமான விஷயம் திசை தான். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் புத்தி அந்தரெல்லாம் போக போகிறோம். திசை முக்கியமாக குரு தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, அது நல்லது இப்போதைக்கு. சரிங்களா? ஆனால் குரு உங்களுக்கு இது இல்லை, புத்தி நடக்கிறவங்களும் தயவு செஞ்சு நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. புரியுதுங்களா? இப்போ யார் யாருக்கு இந்த குரு திசை குரு புத்தி நடக்குதோ அவங்களாம் அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வந்து சின்ன சின்ன இது பண்ணுறது, அதாவது முக்கியமாக குரு எங்கே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவார்னா முகத்தில் கண், மூக்கு, வாய், இந்த 5 புலன்களில் தான் உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை அவர் உண்டு பண்ணுவார். சரிங்களா? அதனால் குரு பகவானை நீங்கள் தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை போட்டு கும்பிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சில டவுட் வரலாம், எந்த குருவை கும்பிட்றது, நவகிரகத்தில் இருக்கிறதா இல்லை தட்சிணாமூர்த்தியா? நீங்கள் வந்து சொன்னால் நீங்கள் இதை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்தி நீங்கள் கும்பிடலாம். தட்சிணாமூர்த்திங்கிறது இயேசுனோட மறுரூபம் தான் உங்களுக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதனாலும் கும்பிடலாம். ஆனால் மனதார கும்பிடுங்க, எதை கும்பிட்டாலும் நல்லது நடக்கும். சரிங்களா? மேக்சிமம் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா போய் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். புரியுதுங்களா? தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு அஷ்டம ஸ்தானத்தில், அது நீச்ச வீட்டில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? சரி, இது எங்கே பார்வை செலுத்துறது? 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல, அதுக்கப்புறம் 2ஆம் இடம், அதுக்கப்புறம் 4ஆம் இடம். சரி, 12 முக்கியமாக என்னத்தை குறிக்குது? விரயஸ்தானத்தை குறிக்குது. இது வந்து பொதுவான பலன் தான். இன்னும் நிறையா காரத்தோக்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தை வச்சு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ பார்க்கும் பொழுது குரு 12ஆம் வீட்டை குறிக்கிறாரு. 12ஆம் வீடு விரயஸ்தானம் பொதுவான பலன் சொல்கிறேன். இப்போ விரயம் என்ன ஆகும்? குருவோட பார்வை கிடைக்கும்போது அந்த விரயம் எப்படி இருக்கும்? விரயம் ஏற்படும், ஆனால் சுப விரயமாக இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து 2ஆம் இடம். 2ஆம் இடம் வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம், எல்லா ஸ்தானமும் இதுதான். அப்போ 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், வாக்கு பலிதம் ஏற்படும், வருமானம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நல்லது நடக்கும். சரிங்களா? இது 2ஆம் இடம் பொதுவாக குருவோட பார்வை. குருவோட பார்வை 4 வண்டி வாகனம், வீடு, தாய், இது எல்லாத்துக்கும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இது எல்லா அமைப்பும் அருமையாக இருக்கும். இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டலாம், வண்டி வாங்குறவங்களுக்கு வண்டி வாங்கலாம், தாய்க்கு உடல்நிலை நல்லா மேம்படும். இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போ செய்ய போகிறார். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன்கள். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு குரு பகவான், குருவோட பகவான் இது நடத்தும் உங்களுக்கு தசை நடத்தும் பொழுது, புத்தி நடத்தும் போது இதெல்லாம் பலன்கள் கண்டிப்பாக நடைபெறும். இப்போ பாருங்க, இல்லை அப்படின்னா இன்னொரு அமைப்பு இருக்குது. உங்களோட தசா புத்தி இப்போ ஒரு வேளை உங்களுக்கு சந்திரனோட தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். சந்திரன் இங்கே இருக்கார், 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீட்டுல இருந்து சந்திரன் தசை நடக்கும்போது கெடுதல் நடக்குமா? நடக்கலாம். ஆனா இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. குருவோட பார்வை கிடைச்சுன்னா சந்திரன் என்ன ஆயிடுவாரு? தீயத்திலேருந்து நல்லதை நடத்தக்கூடிய அமைப்புல மாற்றிடுவார். அப்ப என்ன ஆகும்? சந்திரன் உங்களுக்கு வேற இதுக்கு முன்னாடி விரை ஸ்தானத்துல இருந்த சந்திரன் ஒரு விரை செலவு ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்ன ஆயிரும்? அது வந்து சுப விரயமா உங்களுக்கு மாறிடும். சரிங்களா? இப்படிதான் வந்து குரு பயிற்சி உங்களுக்கு வந்து மிதுன லக்னக்காரர்களுக்கு இருக்கப்படும். மிதுன லக்னக்காரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான 3 விஷயங்கள் நடைபெறும். 12, 2, 4ஆம் இடத்துக்குரிய பாவங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். அது புனிதம் அடையும். இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து தசாபுத்தி அந்தரம் நடந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு பலன்கள் நல்லதாகவே அருமையான பலன்களாக அமையும். இப்ப ராசி பத்தி பார்க்கும்போது இப்போ ஒரு உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னன்னா, மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த பார்வை. அப்ப என்ன ஆகும்? நீங்கள் வந்து தாய் மூலியமா உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்ப தாய் உடம்பு சரியில்லை, வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். புரியுதுங்களா? எண்ணங்கள் ஈடேறும். அந்த எப்போ உங்களோட மனம் எப்பயுமே வீடு கட்டுறது, தாய் பத்தி இந்த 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 எண்ண ஓட்டங்கள தான் உங்களோட எண்ணங்கள் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் எப்ப செயல்படும் அப்படின்னா லக்கணத்துக்கு நல்ல இடத்துல வரணும். புரியுதுங்களா? தசை நடத்தக்கூடிய புத்தி தசா அந்தரநாதன் வந்து இந்த குருவோட பார்வையிலேயே தசாநாதன் இருக்கணும். இப்ப மிதுன லக்கணத்துக்கு இங்கெங்க பார்வை விழுந்துருச்சு, இந்த இடத்துல இருந்து ஒரு பார்வை, இப்ப நாலாம் இடத்துல இருந்து சந்திரங்கிறான், சந்திரனோட திசை நடக்குது. கண்டிப்பாக நிச்சயமா நீங்க வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க. சரிங்களா? இது கண்டிப்பா நடைபெறும். என்ன காரணம்? திசைக்கும் குருவோட புத்தி, உங்களோட குருவோட பார்வை விழுந்துருச்சு. அப்ப என்ன ஆகும்? இது நாலாம் இடத்துக்குரியது. நாலாம் இடம் புனிதம் அடையும் போது அந்த இடத்துக்கு உண்டானது. நீங்க இது வரைக்கும் மனசுல நினைச்சிட்டு இருக்கலாம், சந்திரன் ஒரு மனோகாரகன் சந்திரன் இங்கே தான் இருக்கான்னு வச்சுங்களேன். மனோகாரகன் ராசி வந்து இங்க இருக்குது. இப்போ வந்து ராசிக்கு இந்த பலன் உழுது, அதாவது கன்னி ராசின்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு பலன் விழுகும் போது கண்டிப்பா நீங்க வீடு வாங்குவீங்க. சரிங்களா? இது உங்களுக்கு உடல்நிலைக்கும் அந்த ராசி அதிபதி இருந்தது. அப்ப ராசிங்கும்போது உடல்நிலையில என்ன ஆகும்? உடல்நிலையில உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். புரியுதுங்களா? நாலாம் இடத்துல ராசி சந்திரன் இருக்கும் பொழுது ராசி அதிபதியை வரான், மனோ நல்லா செயல்படும், உங்களோட பாவ காரங்கள் செயல்படும், உங்களோட மனநிலையும் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? இப்படிதான் உங்களோட பலன் இருக்கும். இன்னும் அவங்கவுங்க ஜன ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது தான் நமக்கு நல்லபடியான பலன்களை சொல்ல முடியும். அடுத்த இதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.